வணக்கம் மக்கள், நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ahakalyanam தான். நம்ம மகா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சோகத்தில் உட்காந்துட்ருக்காங்க. ஏன்னா வந்து கௌதம் பேசினதை பற்றி நினச்சிக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்ருக்காங்க. எப்படி இது எல்லாத்தையுமே நிரூபிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சூர்யா வந்து பார்த்திங்கன்னா மகா சோகமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எதேதோ பேசி வந்து சமாதானப்படுத்தணும்னு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் மகா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட சமாதானமே ஆகலை. சரி ஓகே, நம்ம இங்கே இருக்க வேண்டாம், வா நம்ம கொஞ்சம் வெளில போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து பார்த்திங்கன்னா மகாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. கரெக்டாக சூர்யா போயிட்டே இருக்கும்போது முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி காரில் வந்து கௌதம் போயிட்டுருக்காங்க. இது கௌதமோட கார் தான் அப்படின்னு. ஆமாம் கௌதம் தான் போகிறாங்க, எங்கே போகிறான் இவன் இந்நேரத்தில், சரி வா போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கௌதம் தான் பண்ணதுன்னு மகாக்கும் தெரியும் சூர்யாவுக்கும் தெரியும். இருந்தாலும் இதை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேவா நம்ம போயிட்டு என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கௌதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபீஸ் குடோன் மாதிரி இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பணம் அது எல்லாத்தையுமே வச்சுட்டு இது எல்லாத்தையும் இங்கேயே வச்சுட்டு வாடா, அப்போ தான் வந்து நம்ம சூர்யாவை மாட்டி விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா சூர்யாவும் மகாவும் வந்து பார்த்திங்கன்னா ஜன்னல் வழியாக பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே மகா வந்து ஏங்க நீங்கள் இன்ஸ்பெக்டர் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து சொல்கிறாங்க. உடனே சூர்யா வந்து பார்த்திங்கன்னா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. கரெக்டாக வந்து உள்ளே போயிட்டு சூர்யா போயிட்டு கௌதம் அடிக்கிறாங்க. அங்கே இருக்க அடியாளுங்க எல்லாருமே வந்து அடித்து போட்டுடுறாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா போலீஸ்லாம் வந்துடுறாங்க. வந்துட்டு கௌதம் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்புறமா வீட்டுக்கு வந்து இந்த உண்மை எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா சூர்யாவும் மகாவும் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம சித்ரா வந்து பார்த்திங்கன்னா சூர்யாவை வந்து என் பையன் உனக்கு எவ்வளோ தைரியம் தான் நீ என் பையனை வந்து போலீஸில் மாட்டி விடுவ அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க வரும்போது உடனே மகா வந்து தடுத்து உங்கள் பையன் என்ன ஒழுங்கா, அவன் என்ன பண்ணான்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே வந்து சொல்லிடுறாங்க. உடனே தாத்தா வந்து செம டென்ஷன் ஆயிடுறாரு. நீ இப்போவே இந்த வீட்டை விட்டு போயிடு சித்ரா அப்படின்னு, நானாக உன்னை வெளில கழுத்தை பிடிச்சி தள்ளுறதுக்கு முன்னாடி நீயே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் சொல்கிறாங்க. உடனே வந்து சித்ரா வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து கிளம்பி வீட்டை விட்டு வெளில வந்துடுறாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.